வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரக்கோணத்தில் சட்ட பணிகள் குழு சார்பில் சட்ட விழிப்புணர்வு முகாம் மற்றும் மரம் நடுதல் விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற சட்ட பணிகள் குழு சார்பில் சட்ட விழிப்புணர்வு முகாம் மற்றும் மரம் நடுதல் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பார் அசோசியேஷன் தலைவர் வீரராகவன் தலைமை தாங்கினார். அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் தனசேகர் முன்னிலை வகித்தார். பார் அசோசியேஷன் செயலாளர் தமிழ்மாறன் மற்றும் அட்வொகேட் அசோசியேஷன் செயலாளர் சிவரஞ்சனி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு மாவட்ட சார்பு நீதிபதி மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிபதி முகாமினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிகளில் மூத்த வழக்கறிஞர் கண்ணையன், அரசு வழக்கறிஞர் பூபதி, தியாகராஜன், ஹரிதாஸ், திருமலை வெங்கடேசன், ஆனந்தன், முனுசாமி, யுவராஜ், தமின், அன்சாரி, பாண்டியன், கௌதம், செல்வகுமார், சரளா, லிங்கேஸ்வரன், நெடுஞ்சாலைத்துறை ஆய்வாளர்கள் ஆறுமுகம், சபிதா உள்ளிட்ட பதினைந்து பேர் கலந்து கொண்டனர். வட்ட சட்ட பணிகள் குழு நிர்வாகிகள் கருணாகரன், கேசவன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தனர். இறுதியாக சீதாராமன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் சட்ட விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னூறுக்கும் மேற்பட்ட மரச்செடிகள் அரக்கோணம் நகரின் அனைத்து இடங்களிலும் நடப்பட்டது.
வீடியோ போயிடு. ஆ, ஓகே. இங்கே பா, இங்கே பார்த்து தள்ளுமா, அப்படி தள்ளுமா. செக் பண்ணிட்டான்.